கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக நாம் எடுத்திருக்கிற ஒரு வசனம் யூதா எழுதின பொதுவான நிருபம். ஒரே அதிகாரம் தான். அதுல ஒரே அதிகாரம், அது 21வது வசனம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். இந்த யூதா புஸ்தகம் ஒரே அதிகாரம்தான், ஆனா மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கும். ஏனோக்கை பத்தி சொல்லியிருக்கோம், மிகாயேல் பத்தி சொல்லியிருக்கோம், மோசஸை பத்தி சொல்லியிருக்கோம், பிசாசானவனை பத்தி சொல்லியிருக்கோம், இரண்டாவது வருகையை குறித்து சொல்லியிருக்கோம். பல விஷயங்களை ஒரே அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வசனங்களா ஒவ்வொரு வசனங்களா பழைய ஏற்பாட்டின் காலத்துல எதுவெல்லாம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை ஒரே வார்த்தையில குறிப்பிட்டிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நிருபம் இது. அதுல ஒரு வார்த்தை சொல்றார், தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு. அப்ப கடவுளுடைய அன்பிலிருந்து நாம விலகி போய் விடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ளணும். ஏன்னா சில நேரத்துல நாம அவருடைய அன்பை விட்டு விலகி போறவங்களா தான் இருக்கிறோம். அவருடைய கிருபையை நாம இழந்து போகிறவர்களாக இருக்கிறோம். நம்மை அவர் மன்னித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து, பிதாவாகிய தேவனிடத்திலே நமக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுத்து, இந்த உலகத்திலே நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருந்த போதும், சில நேரங்களில் நாம் என்ன பண்ணிடுறோம், அதை விட்டு விலகி போயிடுறோம். அந்த அன்பை விட்டு விலகி போயிடுறோம். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அன்பை விட்டு விலகி போகாதபடிக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். பத்திரமா இருங்க. ஏன்னா அவருடைய அன்பை விட்டு நம்ம விலகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல நம்ம ஜெயிக்க முடியாது. இந்த உலகத்துல நாம சுதந்திரமாகவோ சந்தோஷமாகவோ வாழ முடியாது. நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்க. அவருடைய இரக்கத்தை பெறுவதற்காக வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய காத்திருப்பும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய எல்லாமே எதை நோக்கி இருக்கணும்னாக்கா இயேசு கிறிஸ்துவுடைய இரக்கத்தை நோக்கி இருக்கணும். சரி, இப்ப பொதுவான மக்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லையா, என்னன்னு? சரி, அப்ப இயேசு கிறிஸ்துவை கும்பிடாதவங்க, கிறிஸ்தவர்களாய் மாறாதவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க நீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்ப இந்த உலகத்துல இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்களாய் மதம் மாறினவர்கள் மட்டும்தான் வந்து பரிசுத்தவான்களும் பரலோகத்துக்கு போறவங்களா இருக்கிறாங்களா அப்படின்னா இல்ல. கிறிஸ்துவை அறியாத எத்தனையோ ஜனங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறாங்க தன் கிரியைகள் நிமித்தம். அவங்க அதாவது யதார்த்தமா செய்யக்கூடிய எல்லா நன்மைகளையும் இயேசு கிறிஸ்து நம்மளை செய்ய சொல்லியிருப்பார். நம்ம முரட்டாட்ட ஜனம் உள்ளவங்களா வாழ்ந்த நாட்களிலே நம்மை மாற்றி நம்மை பரிசுத்தப்படுத்தி நன்மையான காரியங்களை நாம செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு கிறிஸ்துவின் அன்பு உங்களை நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காரு. ஆனா கிறிஸ்துவை அறியாமல், வேதத்தை வாசிக்காமல், ஞானஸ்தானம் பெறாமல், திருவிருந்து எடுக்காம எத்தனையோ பேர் தன்னை போல பிறனையும் நேசித்து மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகிற ஒரு உன்னதமான மனிதநேயம் உடையவர்களா எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மதத்தை பரப்ப வரல, மனித நேயத்தை கற்றுக் கொடுக்க வந்தார். இறை வழிபாட்டு முறையை நமக்கு காண்பிக்க வந்தவர். அப்ப இந்த உலகத்துல நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மனித நேயத்தோடு நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்துவின் வழியிலே நடக்கிறவர்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord சொன்னாதான் அவர்கள் வந்து கடவுளுடைய வழியில நடக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. இதையெல்லாம் எதையுமே தன்னுடைய உதடுகள் உச்சரிக்காம இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிற அந்த போதனைகளின்படி நடந்து கொண்டிருக்கிறார். அவர்களும் அவருடைய இரக்கத்தை பெறுவார். அன்பானவர்களே, இங்க நமக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க அவருக்காக வெயிட் பண்ணுங்க, அந்த இரக்கத்துக்காக காத்திருங்க அப்படிங்கிறார். அப்ப இந்த உலகத்துல நாம் எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவின் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவின் அன்பை இழந்து விடாதவர்களாக இருக்கணும். அப்ப இதுக்கெல்லாம் நாம் என்ன செய்யறதுன்னா அவரை பின்பற்றி அவர் காண்பித்த வழியிலே நாம் நடக்கிறவர்களா இருக்கணும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அது உண்மையா இருக்கணும், உத்தமமா இருக்கணும். எது செஞ்சாலும் சரி, ஊழியம் செஞ்சாலும் சரி, வியாபாரம் செஞ்சாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, மற்றவர்களுக்கு போதித்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுல உண்மை இருக்கணும். அதனாலதான் தமிழ்ல ஒரு அழகான ஒரு சொல் இருக்கு. என்ன தெரியுமா? களவு அற்று அற. களவுனா திருட்டுத்தனம், ஏமாற்றுத்தனம், இதெல்லாம் அற்று இல்லாம, அற, அறனா கற்றுக்கொள்ளணும் அர்த்தம், படின்னு அர்த்தம்.
களவு அற்று அற, திருட்டுத்தனம் இல்லாம எல்லாவற்றையும் படித்துக்கொள், தெரிந்து கொள், பழகிக்கொள்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில உண்மையாய் உத்தமமாய் நாம் வாழ்கிற போது கிறிஸ்துவின் அன்பை நாம் இழந்து விடாதவர்களாக இருக்க முடியும். அவருடைய இரக்கத்தை பெறுகிறவர்களாக நாம் இருக்க முடியும். பிழைகள் உண்டு, குறைகள் உண்டு. இவைகளை எல்லாம் நாம் நிவர்த்தி செய்து கொண்டு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக நாம் வாழ்கிற போது நிச்சயமாகவே அவருடைய அன்பை நாம் இழந்து விடாமல் இறுக பற்றி கொள்ளுகிறவர்களாக இருக்க முடியும். அப்படி இருந்தோம்னா இந்த உலகத்துல நிச்சயமாகவே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களாக இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அனுதின உணவுங்கிற இந்த ஊழியத்திற்கு இது ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வார்த்தைகளையும் இந்த செய்திகளையும் குறித்து உங்கள் மனதில் தோன்றுகிற விஷயத்தை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த சின்ன ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்திருந்து உம்முடைய கிருபையை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு நாங்கள் எங்களை பாதுகாப்பாய் வழிநடத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. நீர் கற்றுக் கொடுத்திருக்கிற மனித நேயத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம். நீர் எங்கள் மீது இரக்கத்தை காண்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, நீர் எப்பொழுதும் எங்களோடு கூட பயணிக்க வேண்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.